Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து ஒரு நார்த் பேசிங் வீட்டுடைய பிளான் பார்க்கலாம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் கட்டிக்கலாம், ஃபஸ்ட் ஃப்ளோர்லையும் கட்டிக்கலாம், இல்லை டூப்ளெக்ஸ் வீடாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கீழே மேலே அண்ணன் தம்பிகள் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டல் வீடு மாதிரி கூட பண்ணிக்கலாம். இது வந்து இருக்கிற ஒரு 1.5 சென்ட் இடத்துக்குள்ளேயே நம்ம இந்த வீடை பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடு ரோடு, உள்ள ரெண்டரை சின்ன வரண்டா கொடுத்துருக்கேன். லிவிங் மட்டும் பார்த்தீங்கன்னா 11.25க்கு 15 அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் டைனிங் வந்து 8 அடி வருது, ஒரு 6 அடி வைடு வருது. அதுக்கப்புறம் கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு 8 அது மாதிரி அக்னியில் கொடுத்துருக்கேன். சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் 1 கொடுத்துருக்கேன், அது 10க்கு 11 கொடுத்துருக்கேன். அப்புறம் டாய்லெட்ஸ் அதுக்கு அட்டாச் கொடுத்துருக்கேன். இது வேணால் காமனாக கூட கன்வெர்ட் பண்ணிக்க முடியும் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நம்ம வந்து உள்ளர படிக்கட்டு வச்சு மேலே ஏறி போகலாம். ஒருவேளை நமக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வேணால் அந்த இடத்த அந்த டோர் கொடுத்துருக்கேன், அதை அடைச்சிக்கலாம் நம்ம. அப்போ வந்து மேலே வீடு வரும். இப்போ மேலே ஏறி வந்தோம்னாக்கா மேலே வந்து நமக்கு லிவிங் ரூமு டைனிங் ரூம் வருது. அந்த பூஜை ரூமு வராண்டா இருந்த இடத்த வந்து நம்ம பெட்ரூம் 2 ஆக்கிட்டோம். அது 11.25க்கு 9 அந்த மாதிரி வருது. கீழே இருந்த பெட்ரூம் மாதிரி தான் மேலேயும் பெட்ரூம் வருது. அதுக்கு அட்டாச் கொடுக்காம காமனாக கொடுத்துட்டேன். இப்போ கீழே இருந்த கிச்சன் மாதிரி மேலேயும் கிச்சன் டைனிங்லாம் வருது. ஒருவேளை நமக்கு வந்து டூப்ளெக்ஸ் வீடாக பண்ணிக்கிறோம்னா கீழே சிங்கிள் பெட்ரூம் போட்டு மேலே வந்து ட்ரிபிள் பெட்ரூமோட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டாய்லெட்ஸ் வேணும்னா இன்னொரு இடத்துல நம்ம எங்கேயாவது ப்ரொவிஷன் பண்ணிக்க முடியும். அப்படி பண்ணிக்கிறதா கிச்சனை வந்து ஸ்டடி ரூம் ஆக்கிட்டு அந்த டைனிங் ஏரியா ஒரு டாய்லெட் மாதிரி ப்ரொவிஷன் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு மாதிரி டிசைன் பண்ணதுனால மேலே வந்து லிவிங் டைனிங் கொடுத்துட்டு 2 பெட்ரூம் கொடுத்துட்டேன். ரொம்ப காம்பாக்டான இடத்துல இது மாதிரி மல்டி பர்பஸாக நம்ம வீடுகள் கட்டிக்க முடியும்.